கந்தரநுபூதி பாடல் 29. இல்லே எனும் மாயையிலிட்டனை நீ பொல்லேனறியாமை பொறுத்திலையே மல்லேபுரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. இல்லே எனும் மாயையில், இந்த இல்வாழ்க்கை எனும் மாயை வலையில் நீ இட்டனை அடியேனை சிக்க வைத்து விட்டாய். பொல்லேன் தீயவனாகிய என்னுடைய அறியாமை பொறுத்திலையே அறியாமையால் செய்த பிழைகளை பொறுத்தாயில்லையே. மல்லே புரி போர் புரிவதற்கு ஏற்றதான பன்னிரு வாகுவில் பன்னிரு திருத்தோள்களிலும் என் சொல்லே புனையும் அடியேனுடைய பாமாலைகளையே தரித்து கொண்டிருக்கும் சுடர் வேலவனே ஒளி வீசும் வேலாயுதக் கடவுளே. இல்வாழ்க்கையெனும் மாய வாழ்வில் அடியேனை சிக்க வைத்துள்ள தேவரீர் கொடியவனாகிய அடியேனது அறியாமையை பொறுத்து மன்னித்தருளவில்லையே. மற்போர் செய்வதற்குரிய 12 தோள்களிலும் அடியேனின் சொற்களாகிய பாடல்களையே மாலைகளாக அணிந்து கொள்ளும் ஒளி வீசும் வேலாயுதரே. என்னை அழுந்தும்படி செய்து விட்டாயே. அறியாமையினால் பல தீங்குகள் செய்த பொல்லாதவன் நான். வினையிலே கட்டுண்டு தன்னுடைய உண்மையான சொரூபம் அறியாமல் கெட்ட பூதருக்கு சமனானவன் நான். அதன் விளைவாகவேதான் எனக்கு இந்த நிலை வந்திருக்கிறது. இருப்பினும் தேவரீர் என்னுடைய அறியாமையை நீக்கி பொறுத்து அருளக்கூடாதா? முருகப்பெருமானே, என்னை காத்து ரட்சித்து அருள்வீராக.